Hello friends, welcome to my sweetie சமையல். இன்றைக்கி நம்ம சமையலில் சாஃப்டான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் தான் பார்க்க போகிறோம். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாய் அடுப்பில் வச்சு 2 கப் பச்சரிசி மாவு, 1 கப் பச்சரிசி மாவு போட்டாச்சு. இன்னொரு கப்பும் போட்டுடலாம். ஸ்டவ் சிம்மில் வச்சு இது சூடு வர அளவுக்கு வறுத்துக்கலாம், கருகாமல். கடையில் வாங்குகிற பச்சரிசி மாவாக இருந்தால் நீங்கள் வறுக்க தேவையில்லை. வீட்டில் அரைச்ச மாவுன்றதுனால நான் வறுக்கிறேன். அப்போ தான் இடியாப்பம் நல்லா சாஃப்டாகவும் வரும், புளியறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சு. இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். மாவா மிக்சிங் பவுலுக்கு மாற்றியாச்சு. இதுக்கு தேவையான 3/4 ஸ்பூன் சால்ட்டு போட்டுடலாம். 2 கப் மாவுக்கு 6 கப் தண்ணி நான் கொதிக்க வச்சுருக்கிறேன். தண்ணி சூடாக கொதிக்க கொதிக்க இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவு பிசையணும். அப்போ தான் நமக்கு சாஃப்டாகவும் இருக்கும், புளியறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். உப்பு எல்லாம் நல்லா மிஸ் ஆகட்டும். ஒரு முறை ஸ்பூன் வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ சுடுதண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மாவு பிசைஞ்சிக்கலாம். ஒரேடியாக ஊற்றிட வேணாம், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசையலாம். கை பொறுக்கிற சூடு வரும்போது கை வச்சு பிசைஞ்சிக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. நான் சின்ன முறுக்கு உலக்கு அச்சு எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் மாவு எடுத்து முறுக்கு உலக்கில் போட்டு நம்ம இட்லி தட்டில் நம்ம புழிஞ்சு எடுக்கலாம். இதே மாதிரியே எல்லா தட்டுக்கும் புழிஞ்சு எடுத்துடலாம். இட்லி தட்டில் புழிஞ்சு வச்ச இடியாப்பத்தை நான் ஏற்கனவே இட்லி சட்டில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இதை எடுத்து வச்சு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். 7லேருந்து ஒரு 8 நிமிஷம் வேகட்டும். இப்போ வெந்துருச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். சாஃப்டான இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். நான் ஏற்கனவே தேங்காய் பால் அரைச்சி சர்க்கரை போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ அதில் தேங்காய் பால் நிறையா ஊற்றி இந்த இடியாப்பத்தை சாப்பிட்டா டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் எல்லாத்துக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். நம்ம பேஜை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.